முக்குமனே கழதாரத்திலமுத்தில முத்திவனே கிளத்தியரம் விளிமினுடைய முக்குமனே கழகத்திலமுத்துல ஹா கிலக்கணமுத்திவனே எத்த நாள் காத்திருந்து ஒன்று காணுவான் எத்த நாள் காத்திருந்து ஒன்று உண்டு வா எ நாள் காத்திருந்து ஒன்று காணுவான் எத்த காத்திருந்து ஒன்று என்ன மனவாட்டி பெண் என்ன மனவாட்டி எந்த வேணாம்பியுமி என்ன എത്ര നാൾ കാത്തിരുന്ന് കാണുവാൻ എത്ര നാൾ കാത്തിന് മീണ്ടുവത്തി കാണുവാൻ എത്ര നാൾ കാത്തിരുന്നുണ്ട് ആശ്രിയ ഉറമ്പിൽ നിന്ന സുക്കുമേ സടനാരസിലും ആസിലക്കിയോളമ്പിൽ നിന്നേ ோதிடுவான் பெண்ணு மடியா கல்பு தண்ணிடுவான் நாணம் நீ எந்த மஹரனால் நீ என்னதாகுமோ கடலாயினி எந்த மாற்றமாக நாணம் நீ மாற்றிடுமோ எந்த பெண்ணா நீ வீடுமோ மது முக எ எத்த நாள் காத்திருந்தோன்னு தாழ்வார் எத்தனை நாள் காத்திருந்தோன் நின்றுவான் எத்தனை நாள் காத்திருந்தோன்னு தாழ்வான் எத்தனை நாள் ുക്കിയോറമ്പിൽ നിനെ ചുണ്ടേറിക്ക് മലണേ കടരാതത്തിലെ ഹാസിലാക്കണം വളനേ രാറ്റി നുത്തിയോരങ്ങൾ വിള ചുണ്ടേറിക്ക് മന